புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam Today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் 6/9/2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 21ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 6:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. பிற்பகல் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 7:48 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று மாலை 7:06 வரை மகம், பின்பு பூரம். சந்திராஷ்டமம் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய், சந்திரன் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்திலே இன்று 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சந்திரனுடன் இன்று சூரியனும் செவ்வாயும் இணைந்து 11ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்துள்ளன. இந்த கிரக அமைப்புகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு ஆர்வம் அதிகரிக்கும் ஒரு அற்புத நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும் ஒரு இனிமையான நாளாகவே இன்று இருக்கும். தமிழ் நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நாளாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்று புதிய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகளும் கிடைக்கும் என்பதால் நீங்கள் தாராளமாக அதை முயற்சி செய்யலாம். இன்றைய தினம் உங்களது நம்பிக்கைக்குடையவர்கள் உங்களுக்கு மிகவும் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்வதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். இன்றைய தினம் மாலை நேரம் சற்று பதற்றம் நிறைந்ததாக காணப்படும். ஆனாலும் கவலைப்பட ஏதுமில்லை. ஏனென்றால் ஏமாற்றத்தை விட மகிழ்ச்சியே இன்று ஆனந்தம் தருவதாக அமைவதால் உங்களுக்கு இன்று கவலைப்பட எதுவும் இல்லை. இன்றைய தினம் உங்களுக்கு பணம் அதிக அளவில் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வெவ்வேறு வழிகளில் பண வரவுகள் வந்து உங்களது மன நிம்மதியை அதிகரிக்க செய்யும் நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் உங்களது கோபமான தன்மையை மட்டும் விட்டுவிட்டால் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் கோபத்தை கைவிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக உத்தரவாதம் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். இதனால் நீங்கள் மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. எனவே நீங்கள் உங்களது உணர்ச்சிகளை இன்று கட்டுப்படுத்த வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒருவரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு உங்களது பிரச்சனைகளை சிக்கல்கள் இல்லாமல் கையாண்டு தெளிவான ஒரு வெற்றியை பெறுவதற்கு இந்த சந்திப்புகள் உதவக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் பிஸியாகவே இருப்பீர்கள். ஆனாலும் உங்களுக்கு மாலையில் மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்ய போதுமான நேரங்கள் கிடைக்கப் பெறுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும். இன்றைய தினம் இல்லறம் மிக சிறப்பாக இருக்கும். உங்களது வாழ்க்கை துணை இன்று மிகுந்த அன்புடன் உங்களுக்கு பிடித்தபடி நடந்து கொள்வதால் உங்களுக்கு இன்று குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, நிம்மதி, ஒற்றுமை கூடி உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமையும். உங்களது குடும்பத்தினரின் தேவைகளை நீங்களாகவே உணர்ந்து கொண்டு அதை பூர்த்தி செய்து அவர்களை மேலும் மகிழ்விப்பீர்கள். இதனால் உங்களுக்கு இன்று ஆனந்தம் மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவே கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்களுடன் நீங்கள் மிகவும் பக்குவமாக நடந்து கொள்வது அவசியமான ஒன்றாக இருக்கும். உங்களது அலுவலகத்தில் யாருடனும் நீங்கள் உங்களது மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் என யாராக இருந்தாலும் நீங்கள் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். பக்குவமாக நடந்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மை என்று தரும். அரசு தொடர்பான விஷயங்களில் உங்களது எதிர்பார்ப்புகள் இன்று நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு மனதில் உத்தியோக மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் இன்று அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான சூழ்நிலை இன்று ஏற்படக்கூடிய அற்புத நாள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது குடும்பத்தினருடன் நீங்கள் ஒரு சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களது குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் கலகலப்பாக பேசி மகிழ்ந்து நேரம் செலவழிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவதால் உங்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமையின் மூலமாகவும் நிம்மதிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மிக முக்கியமாக சுவாதி நட்சத்திரர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நல்ல காரியங்களை ஆரம்பிக்கலாம். நல்ல காரியங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்று இருக்கும். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் தொழில் அல்லது வேறு ஏதேனும் புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு பிள்ளையார் சொல்லி போடுவதற்கு ஒரு நல்ல காரிய அமைப்பாக இன்றைய தினம் அமைப்பெறுவதால் நீங்கள் உங்களது புதிய காரியங்களை இன்று தாராளமாக தொடங்கலாம். உங்களுக்கு மிகவும் நல்ல இனிமையான நாளாகவே இன்று இருக்கிறது. எனவே இதில் நீங்கள் எந்தவித தயக்கமும் காட்ட தேவையில்லை. இதை மறக்காமல் செய்துவிடுங்கள். உங்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும். இன்று தொடங்கும் அனைத்து செயல்களும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யும், சிறப்பான வெற்றிகளை தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அரசு தொடர்பான விஷயங்களில் இருந்தால் அதை கண்டிப்பாக இன்று நிறைவேறும். உங்களுக்கு வேண்டிய சலுகைகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவே இருக்கும். இன்றைய தினம் வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு காலதாமதங்கள் இருந்து வந்திருந்தால் அது இன்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடனடியாக தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக நீங்கள் இன்று அமையப்பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக வேலைகளை நீங்கள் மாற்றக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கி காணப்படும். அலுவலகத்தில் மூலம் உங்களுக்கு சில பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்களின் மூலமாக நல்ல அனுபவங்களும் அறிமுகங்களும் புதிய நபர்களின் அறிமுகங்களும் உண்டாகுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான நல்ல வழி கிடைக்கப் பெறுவீர்கள்.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் மற்றும் கிரே. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 4. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.